சந்திரமுகி நாம யாராலும் மறக்க முடியாத ஒரு படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க பி வாசு இயக்கிய படம்தான் இந்த சந்திரமுகி. தமிழ் திரையுலகில் அதிகமாக ஓடியது இந்த படம்தான். 104 நாட்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது. இந்த படத்தில் ஜோதிகா சந்திரமுகியாக வந்து அருமையாக நடித்திருந்தார். ரஜினி வேட்டையனாக வந்து அவரை சாந்தப்படுத்துவார். பிரபுவும் இணைந்து நடித்து அசத்தி இருப்பார். வடிவேலுவின் காமெடி அசத்தலாக இருக்கும். சந்திரமுகி படத்தில் வரும் அரண்மனை எங்கு உள்ளது தெரியுமா? கர்நாடகாவில் தான். இங்கு இரண்டு அரண்மனைகள் ரொம்பவே பிரபலம். ஒன்று மைசூர் பேலஸ், இன்னொன்று பெங்களூர் பேலஸ். இதுல சந்திரமுகி அரண்மனை எதுனா பெங்களூர் பேலஸ் தான். கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தின் அருகில் தான் உள்ளது. இந்த அரண்மனையில் தான் பல அறைகள் வாடகைக்கு எடுத்து சந்திரமுகியின் படப்பிடிப்பை நடத்தி உள்ளார்கள். ஒரு நாள் வாடகை மட்டும் 1.5 லட்சமாம். இந்த படத்தில் நடிகை மாளவிகா படிக்கட்டுகளில் ஓடி வந்து மயங்கி விழும் காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. பல மந்திர கயிறுகள் கட்டப்பட்டு பெரிய பூட்டு போடப்பட்ட சந்திரமுகியின் அறை கதவு படக்குழுவினரால் அமைக்கப்பட்ட செட்டு. அது உண்மையான அறையின் கதவுக்கு முன்னால் பொருத்தினார்களாம். ஜோதிகா ஜன்னல் வழியாக நன்ன கலைஞரான வினோத் வீட்டை பார்க்கும் காட்சியெல்லாம் இங்கேதான் படமானது. அதில் காட்டப்படும் வினீத்தின் வீடுதான் அரண்மனைக்கு வரும் ஆபீசர்கள் ஓய்வெடுக்கும் விருந்தினர் மாளிகை. பல இந்திய படங்களும் படமாக்கப்பட்டுள்ளன. 1887 கட்டப்பட்டதாம் இந்த கட்டடம் மைசூர் ராஜா வம்சத்துக்கு சொந்தமானது. இங்குள்ள தர்பார் அறையில் புகழ்பெற்ற ராஜா ரவிவர்மாவின் ஓவியங்கள் உள்ளன. இந்தியர்கள் சென்று பார்க்க நுழைவு கட்டணம் 225 ரூபாய். வெளிநாட்டவர் என்றால் 450 ரூபாய். திரைப்படங்களுக்கு மட்டும் அல்லாமல் திருமணத்துக்கும் இந்த அறை வாடகைக்கு விடப்படுகிறதாம். 120 ஆண்டுகள் பழமையானது இந்த அரண்மனை. இதன் பரப்பளவு 430 ஏக்கர். 2005 உருவான சந்திரமுகி படத்துக்கு வித்யாசாகர் இசையமைத்திருந்தார். பாடல்கள் எல்லாமே சக்கைப்போடு போட்டன. நயன்தாராவின் நடிப்பும் பேசப்பட்டது.